இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி தமிழ்நாட்டையே சோகமயமாக்கி கொண்டிருக்கிற சம்பவம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமாரோட லாக்அப் டெத். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் அப்படிங்கிற ஊர்ல ஃபேமஸான ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில்ல சாமி கும்பிடுவதற்காக மதுரையிலிருந்து மடப்புரத்திற்கு வயதான அம்மாவை கூட்டிட்டு ஒரு லேடி வராங்க. அவங்க வந்த காரை பார்க் பண்றதுக்கு பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி அஜித் குமார்கிட்ட கேட்குறாங்க. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் டெம்பரரியா வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அந்த வயதான அம்மா நடக்க கஷ்டப்பட்டு இருந்ததால அவர்களுக்கு ஒரு வீல் சேர் எடுத்து கொடுத்துருக்காரு. அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது. உடனே கார் ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தரை கூட்டிட்டு வந்து காரை பார்க் பண்ணிட்டு அந்த சாவியை அந்த லேடிட்ட கொடுத்துருக்காரு. இவ்வளவுதான் அஜித்குமார் செய்த தப்பு. கோவில்ல பூஜை முடிச்சுட்டு அந்த அம்மாவும் லேடியும் அஜித்குமாருக்கு நூறு ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு கார்ல கிளம்பிட்டாங்க. அஜித்குமார் மடப்புரம் கோவில்ல தன்னுடைய வழக்கமான வேலையை செய்துட்டு இருந்தாரு. திடீர்னு போலீஸ் கோவில்ல வந்து அஜித்குமார்கிட்ட அஜித்குமார்கிட்ட அந்த லேடிஸுக்குள்ள நகையை எடுத்து எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. அஜித்குமார் நகையா, அதை பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னு அஜித்குமார் சொல்றாரு. ஆனா போலீஸ் அஜித்குமார் சொன்னதை நம்பவே இல்லை. உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் அவரை அடித்து உதச்சி சித்திரவதை பண்ணி ஆசன வாயிலும் முகத்திலையும் மிளகாய் பொடி தூவி சித்திரவதை பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரங்களோட இந்த கொடுமையை தாங்காம அங்கேயே துடி துடிச்சு அஜித்குமார் இறந்துட்டாரு.
அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஓ.
பத்து பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஆ.
ரெண்டு வளையல்.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. இன்னும் அந்த ஃப்ரெண்டும் வந்து இவர் ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்தாரு.
இவங்க சொன்னதிலிருந்து சில சந்தேகங்கள் வருது. முதலாவது, நகையை தொலைத்த அந்த லேடி தன்னுடைய நகையை எப்போது தொலைஞ்சு போச்சு, அதை எப்போ பார்த்தாங்க? இரண்டாவது, அவங்களோட காரை பார்க் பண்றதுக்காக அஜித்குமார் ஒருத்தரை கூட்டிட்டு போயிருக்காரு. அவரை போலீஸ் விசாரிச்சாங்களா? இப்படிப்பட்ட சந்தேகங்கள் பொதுமக்களிடமிருந்து வருது. இனி இதை பத்தி அஜித்குமாரோட மரணத்தை பத்தி அவருடைய தம்பி என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
நேராக ஒரு அவுட்டரில் இருக்க ஒரு தோப்புக்குள்ளே போயிட்டு எங்கள் அண்ணனை போட்டு அடித்தாங்க, அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் என்னைய அடித்து அவனை நிற்க வச்சு என்னைய வச்சு அடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட அடித்தாங்க. அதை அடிச்சுட்டு மதியம் சாப்பாடுலாம் வாங்கி கொடு காலையிலேயும் மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. மதிய சாப்பாடு வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அடித்த பிறகு அவனுக்கு லாஸ்ட் வரையும் தெரில தெரில அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க அதை ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. ஒத்துக்கிறாம அவன் என்ன சொல்லிட்டான்னா, அடி தாங்க முடியாமல் நான் அங்கே கூட்டு போகிறேன் இங்கே இருக்கு அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் அடிக்க அடிக்க குறைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்ன கோயிலுக்கு வந்து அங்கே பின்னாடி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டான். சொல்லிட்டு வந்து பின்னாடி கூப்பிட்டு அடிச்சு அங்கேயே இல்லைன்ற போது அவனை அந்த கோயில் பேக் பின்னாடியே வச்சு அடிச்சிருக்காங்க. தப்பே பண்ணியிருந்தாலும் கொன்றிருக்க வேணான்றது என்னோட இது. இனிமேல் இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது.
போலீசார் அஜித்குமாரை கடுமையாக தாக்கும் நேரடி காட்சியை பாருங்கள். அஜித்குமாரை போலீசார் கடுமையாக தாக்கி கொடுமைப்படுத்தியதை நேரடியாக பார்த்த அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நபர் கூறியதை பாருங்கள்.
முன்னாடி வந்து ரெண்டு பேர் பின்னாடி சுற்றி வந்தாங்க சார். ஆஃபீஸ் பின்னாடி சுற்றி வந்தோன்னே அந்த விசாரணை நடந்து முடிஞ்சிருச்சு. அடி பைப்பு சார், ஒரு நாலு அஞ்சு pipe length pipe plastic pipe உடஞ்சிருக்கும், ரெண்டு மூங்கில் கம்பு, அது போக செருப்பு கால் இதெல்லாம் வச்சு எத்துனாங்க சார். அவன் சுயநிலவே இல்லை சார். அவனுக்கு வந்து என்ன என்ன சுயநிலவே இல்லை, முடியலை அவனால். அடி தாங்க மாட்டாம தண்ணி கொடுத்துருந்தா கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கு சார், கொஞ்சம் பொழைச்சிருப்பான். தண்ணி கொடுக்காம அந்த மொளாப்படி கொடுத்தா சார் தப்பு.
அஜித்குமாரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதை நேரடியாக பார்த்த பொதுமக்கள் சொல்வதை கேளுங்க.
கூட்டிட்டு போனாங்க. நாங்க பார்த்தோம் கடைக்காரங்க. சனிக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு டெம்போ வண்டி வருது. நடந்துதான் கூட்டிட்டு போனாங்க. நடக்க வச்சுதான் ஒரு ஒரு ஆளு கையை இப்படி புடிச்சுதான் கூட்டிட்டு போனாங்க. தாங்கி தாங்கி தான் போனவன். உள்ள திரும்பி அவன் ஆள் வரையில ஆட்டோல டெம்போ போயிருச்சா. ஆட்டோல அஞ்சு பேரு தூக்கிட்டு வந்துதான் ஆட்டோல போட்டாங்க.
யதார்த்தமா மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்ப வந்து அடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு. பார்த்தா எங்க மாமாவோட கை ரெண்டு கை உடைச்சாங்க. உடைச்சிட்டு தண்ணி கேட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க சார். ஆமா சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
அடிச்சது எல்லாமே அவங்க காவல்துறை தான் எல்லாருமே. ஆறு அந்த ஆறு பேர் தான்.
ஆமா சார், ஒரு போலீஸ் எனக்கு தெரியும் சார். அதுல ஸ்பெஷல் டீம் அவர் பேர் ராஜா சார். ஆமா, எல்லாரும் நாலு அஞ்சு வருஷம் அடிச்சாங்க சார்.
இந்த பையன் வந்து முழுக்க முழுக்க பார்க்குறப்ப அந்த பையன் மேலே எந்த ஒரு வழக்குமே இல்லை. இந்த பையன் மேலே முன்னாடி எந்த ஒரு குற்ற வழக்கோ இல்லை இது வழக்கோ எந்த ஒரு வழக்குமே இல்லை. தவறான ஒரு புகார்தாரை சரியாக விசாரிக்காம இந்த பையனை குற்றம் சாட்டப்பட்ட ஒரே கருத்துக்காக இந்த பையனையே ஃபோக்கஸ் பண்ணி விசாரித்து அவனை தாக்கி இது வந்து ஒரு கொலை தான். இது வந்து சொல்லப்போனால் ஒரு கொலை தான் இந்த இடத்துல நடந்திருக்கு. அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒழுங்கான நீதி வேணும். அந்த பையன் வந்து மூத்த பையன் குடும்பத்தில், அவன் தான் பாவம் உழைச்சிக்கிட்டு அப்பா அம்மா அப்பா இல்லை, ரெண்டாயிரத்தி சின்ன பிள்ளையா இருக்கப்ப இறந்துட்டாப்புல. அவங்க குடும்பத்துக்கு இந்த இது மூலம் கேட்டுக்கிறேன், அரசாங்கம் வந்து அவங்க குடும்பத்துக்கு இந்த பையனுக்கு ஒரு அதே இதில் கோயிலில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அவனுக்கு இழப்பீடு, அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும்னு மட்டும் நான் கேட்டுக்கிறேன். அவங்க மேலே வந்து கொலை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த கேஸ்ல அஜித்குமாரை கொலை செய்த ஆறு போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலதிகாரியின் உத்தரவு இல்லாம எந்த போலீஸ்காரர்களும் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட நபரை சாகும் அளவிற்கு கொடுமையாக அடிக்க மாட்டார்கள். அப்படி அஜித்குமாரை தாக்கிய போலீசாருக்கு தாக்குவதற்கு உத்தரவிட்ட அந்த மேலதிகாரி யார்? இதை பற்றி தமிழக அரசு என்ன விசாரணை நடத்தியது? இந்த வழக்கின் விசாரணை தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டதாக தெரிகிறது. அதிமுக ஆட்சி காலத்துல சாத்தான் குளத்துல தந்தை மகன் லாக்அப் டெத். திமுக ஆட்சி காலத்துல திருப்புவனத்தில் உள்ள அஜித்குமாரின் லாக்அப் டெத். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த லாக்அப் டெத் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். குற்றம் சாட்டப்பட்டவர்களை கொடுமைப்படுத்தும் விதமும் ஒரே மாதிரியாக தான் இருக்கு. இந்த நிலைமை தொடரக்கூடாது. லாக்அப் டெத் இனிமே தொடரக்கூடாது. இதுக்கு காரணமானவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் விரும்புகிறார்கள்.